எடுத்து வாசிக்கலாம். சங்கீத புஸ்தகம் நூற்று பதினெட்டு இருபதாவது வசனம். கர்த்தர் இந்த மாதத்தில் நமக்கு கொடுத்ததான வார்த்தையை நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். சங்கீதம் நூற்று பதினெட்டு இருபது. கர்த்தரின் வாசல் இதுவே, நீதிமான்கள் இதற்குள் பிரவேசிப்பார்கள். கர்த்தரின் வாசல் இதுவே, நீதிமான்கள் இதற்குள் பிரவேசிப்பார்கள். கர்த்தரின் வாசல் என்பது நித்திய ஜீவனை அடைய ஆண்டவராகிய இயேசு Christ வை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நம்ம பார்த்தோம். அதை நம்ம அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த நாளில் அந்த விசுவாசம் எப்படி இருக்க வேண்டும், தவறான விசுவாசத்தினால விசுவாசிகள் எப்படி ஏமாந்து போக கூடும் என்பதை விசேஷமாய் பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் கர்த்தரின் வாசனை நித்திய ஜீவனை அடைந்து கொள்வதற்கான காரியம் அது ஆண்டவராகிய இயேசு Christ வை விசுவாசிக்க வேண்டும் என்று அறிந்திருக்கிற நாம அந்த விசுவாசம் எப்படி இருக்கணும், விசுவாசிக்கிறவர்கள் எப்படி தவறான விசுவாசத்தின் மூலமாக ஏமாந்து விட வேண்டும் என்று சொல்லி இந்த பகுதியை நமக்கு அழகாக சொல்லிக் கொடுக்கிறது. ஏனென்றால் விசுவாசம்னா ஏதோ ஒரு காரியத்தை விசுவாசித்தால் அவன் அதை விசுவாசிக்கிறவன், அவனுடைய பேர் விசுவாசி. ஆனால் வேதம் சொல்லிக் கொடுக்கிற விசுவாசம் என்ன, தவறான விசுவாசம் எப்படி தவறான பாதையில கொண்டு போயிட முடியும் என்று சொல்லி நம்ம அதற்கு பின்பு வருகிற இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களில தெளிவாக பார்க்கிறோம். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றை நான் வாசிக்கிறேன். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலை கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது என்று வாசிக்கிறோம். The stone which the builders refused is become the headstone of the corner. This is the Lord's doing. It is marvelous in our eyes. இந்த நாளில வீடு கட்டுகிறவர்கள்னா என்ன, ஆகாதென்று தள்ளின கல் என்று ஏன் சொல்லப்படுகிறது, மூலைக்கு தலைக்கல் என்று ஆண்டவர் அதை சொல்லுகிறார். கர்த்தராலே இது நடந்த ஒரு காரியம், அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது என்கிறதை குறித்தெல்லாம் நம்ம தியானித்து பார்க்க போகிறோம். இந்த நாள் செய்தியினுடைய தலைப்பு உன் வீட்டின் மூலைக்கல் என்கிறதான தலைப்பின் கீழே உங்களோடு கூட இந்த வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். நீ கட்டுகிறதான வீட்டிற்கு மூலைக்கல் எது அல்லது யார் என்கிற தலைப்பின் கீழாக பார்க்க போகிறோம். கண்களை மூடி, ஏன் உன் வீட்டின் மூலைக்கல் அப்படின்னு நான் சொல்றேன், உங்கள் வீடு அப்படின்னு சொல்லலாம். இப்போ உன் வீட்டிற்கு என்று சொல்லும்போது நம்மளுடைய இண்டிவிஜுவலா நாம கட்டுகிறதை குறிக்கிறது. ஆங்கிலத்தில் வாசிக்கும் போது the stone which the builders refused. அப்ப வீடு கட்டுகிறோம் என்று சொன்னால் நமக்காக வீடை நாம கட்டுகிறோம் என்று சொல்லி அர்த்தம். அதை கட்டுகிறவர்கள் பில்டர்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்காக யாராவது கூட கட்டி கொடுக்க முடியும் அல்லவா? அப்படிதான் நம்முடைய விசுவாசமும். நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? யாரோ சொன்னதான இந்த காரியத்தை நமக்காக கட்டினார்கள், அதை நான் விசுவாசிக்கிறேன் என்று கொண்டு காணப்படுகிறோமா? அல்லது இண்டிவிஜுவலா என்னுடைய விசுவாசம் இந்த வேதத்தின் அடிப்படையில சரியான விசுவாசமா இருக்கிறதா என்று சொல்லி நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டியதான ஒரு தருணமாக இது காணப்படுது. அதனால்தான் உன் வீட்டின் மூலைக்கல் என்று சொன்னேன். உன் வீட்டின் மூலைக்கல்ல வேற யாராவது சொல்லி கொடுத்து வேற ஏதாவது ஒரு மூலைக்கல்ல நம்பி அதன் மேல நம்ம வாழ்க்கையை கட்டி கொண்டு இருக்கிறோமா விசுவாச வாழ்க்கை என்று ஆராய்ந்து பார்க்கிற தருணம். கண்களை மூடுவோமா? எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்மை நீர் வேதம் முழுவதும் ஆண்டவரே வெளிப்படுத்தி வைத்து உம்மை அறிகிற அறிவை எங்களுக்கு தந்து அந்த அறிவின் நிமித்தமாய் எங்களுக்குள்ள விசுவாசத்தை ஆண்டவரே நீர் துவக்குகிறீர். அது எங்களை கர்த்தாவே நித்திய பாதையில நடத்தி கொண்டிருக்கிறது, செவ்வையான வழியில நடத்துகிறது, எங்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்துகிறது, கோணலான வழிகளையெல்லாம் மாற்றுகிறது. அப்பா எங்களுக்கு வெளிச்சத்தை தருகிறது என்றெல்லாம் நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த நாளில கூட அப்பா விசுவாசம் எப்படியா இருக்கிறது, எப்படி தவறான ஒரு விசுவாசம் தவறான பாதையில கொண்டு செல்ல முடியும் என்பதை கர்த்தாவை நாங்கள் உணர்ந்தவர்களாக உம்மீது மாத்திரமே விசுவாசத்தை வைக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறதனுடைய முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ள உணர்ந்து கொள்ள உதவி செய்யும். கர்த்தராகிய இயேசு Christ நாம் ஜெபிக்கிறேன் அருமை பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.